நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், கலை இலக்கிய பெருமன்றம் இணைந்து அனைத்து மதத்தினரை இணைத்து பகல்காம் தாக்குதலை கண்டித்து நாங்கள் இங்கே ஒரு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அனைவரும் நாங்கள் கூடியிருக்கிறோம். இந்தியர்கள் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் அனைத்து மதத்தினரும் இருந்து நாங்கள் செய்வது ஒரு பெருமையாக இருக்கிறது. 140 கோடி மக்களும் இந்திய தேசத்துக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்றாலும் ஒட்டுமொத்தமான குரலாக ஒன்றிய அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எல்லாம் கட்டுப்பட்டவர்கள். அதற்காக வேண்டி இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். அதே மாதிரி இந்த சில சில நபர்களால் மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும் விதமாக சிலர் நடந்து கொள்கிறார்கள். அதையும் மாண்புமிகு முதலமைச்சரும் தமிழக காவல்துறையும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. ஏனென்றால் ஒற்றுமையாக இருந்தால்தான் இந்த நாடு வளர்ச்சி அடையும். அந்த ஒற்றுமைக்கு யார் ஊறு விளைவித்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் எல்லாம் மதங்களை பார்ப்பதில்லை, அண்ணன் தம்பிகளாக நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள் எந்த பிரிவினையும் இல்லை. அதற்கு எடுத்துக்காட்டு இந்த இடத்துல அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒன்றிய அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு பல்சமய நல்லுறவு இயக்கமும் இந்திய கலாச்சார நட்புறவு கழகமும் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும். அமைதி, சாந்தி, சமாதானம் இந்த நாட்டில் வளர வேண்டும். அதற்காக நாங்கள் பாடுபடுவோம்.